மலரினும் மெல்வது காதல் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவர். 1289. காதல்னா என்ன? நிறைய படம் எடுக்கிறோம், காதல் கோட்டை, காதல் இது, நிறைய நிறைய பேர் இந்த குறளை நிச்சயமா கேட்டிருப்பீங்க. காதல் எப்படி வள்ளுவ வரையறை? மலரினும் மலர் மென்மையான அந்த மலரினும் மெல்லது காதல்னா அந்த உணர்வை சொல்றார். மலர்னா பிசிக்கலா அது எடுத்து பார்த்து சொல்றது. அந்த மலர் நுண்ணிது, அந்த நுண்ணிதிலும் நுண்ணிது இந்த காதல் உணர்வுகள். இந்த காதல் உணர்வுகள் வயப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லாம எதிர்பார்ப்பே இருக்காது அவங்களுக்குள்ள, இல்லையா? இயற்கையாகவே தன்னை ஈகம் செய்ய விரும்புவார்கள் ஒருவருக்கு ஒருவர். உடம்போடு உயிரிடைன்னுவார் 1122. வாழ்தல் உயிர்கண்ணல்வார் 1124. அதுபோல ஒருவரை ஒருவர் கொடுப்பதிலே விஞ்சி நிற்பார்கள், பெறுவதில் அல்ல. இந்த நுண்ணிதன் காதல் உணரக்கூடியவர்கள் உலகத்தில் ஒரு சிலர். மற்றவெல்லாம் காதல் செய்வாங்க, சில பேர் தான் காதலை உணர்வாங்க, அவர்களே காதலர்கள்.